அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் தான் இவன் திருடுவான் இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சு உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேல வந்து ஹாரஸ் பண்றது வயலண்ட் ஆக்டா ஒரு விஷயத்த சரியா விசாரிக்காம இமீடியட்டா ஒருத்தர் வந்து புடிச்சு ஹாரஸ் பண்ணி தாக்கிட்டாங்க அவங்க பண்ணதுதான் சமூக குற்றம் இப்ப புகார் யார் மேல மேடம் கொடுத்துருக்கீங்க அது நான் இப்போ ரிவீல் பண்ண முடியாதுங்க அந்த வீடியோ யாரு பரப்பினாலும் அவங்க மேல எல்லாத்தையும்

அண்ட் அதை வந்து நாங்கள் இதை அவதூறு பரப்பிக்கோங்கன்னு சொன்னவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டா அந்த நியூஸ் சேனல்லேருந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க பாலிமுட் நியூஸ் பண்ண ஆக்சுவலாக ரொம்ப பெரிய நல்லா சொல்லுங்க தேங்க் யூ சோ மச் அது விஷயமா அத பரப்பு திற என்ன அப்படிங்கறத பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்துருச்சேன் சோ போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணிருக்காங்க ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிருக்காங்க இல்ல அந்த வீடியோல எந்த ஒரு கேமராவும் இல்ல அந்த மாதிரி அந்த கமெண்ட்ஸ்லாம் எல்லாம் பாத்தீங்களா நீங்க அதுல நிறைய இருக்கு அந்த வீடியோல கேமரா கிடையாது ஷூட் மாதிரி தெரியல டெய்லா நடந்த மாதிரி எல்லாம் புகார் வைக்கிற விட்டுனே சொன்னேன் ஷூட் சம்பந்தப்பட்ட வீடியோன்னு அது ஷூட் கிடையாது ஷூட்டுக்காக ஒரு டெஸ்ட் வீடியோ எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணோம் சோ அப்ப நான் வந்து மதுரையில இருக்கறதுனால நான் அவரே ஷூட் பண்ணி அனுப்ப சொன்னேன் சோ அது அது ஒரு ஒரு கிட்டத்தட்ட சொல்லணும் அப்ப இங்க ரெண்டு பேருக்கு நிச்சயமா இருந்தது எங்களுக்கு கல்யாணம் ஆகாத அந்த டைம் அந்த அந்த வீட்டுல ஆக்சுவலா நான் தான் கூடியிருந்தேன் அது விக்ரமன் ஒரு வீடு கிடையாது அது என்னோட வீடு நான் ஊருக்கு போயிருந்ததுனால அவர் ரிலாக்ஸ் பண்றதுக்காக அவங்க ஒரு நாளிருந்தேன் ஏன்னா நான் அது வீடு மட்டும் இருந்தது அப்ப அவர் அங்க இருந்தார் அந்த டைம்ல நான் வந்து இந்த படத்துல இந்த மாதிரி ஏன்னா நான் ஒரு சோ என் படத்துல அவர் ஒர்க் பண்றது இருந்தது அதுக்காக படத்துக்காக இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும்னு சொன்னேன் அப்போ வந்து அவர் வந்து தயங்குவாரா அப்படிங்கிறதுக்காக அதை ஷூட் பண்ணி எனக்கு அனுப்புங்க நீங்க நடிப்பீங்கன்னா இப்போ நீங்க பண்ண முடியுமா பண்ணி காட்டுங்கன்னு சொன்னேன் சோ அதுக்காக அவர் வந்து பண்ணடாரு நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம் அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னேன் அது போன உடனே உங்களுக்கு தெரியும்ல நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இம்மிடியேட்டா உடனே உங்களுக்கு ட்ரான்செண்டர்னு நினைச்சுப்பாங்க அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் தான் இவன் திருடுவான் இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சு உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேல வந்து ஹாரஸ் பண்றது வயலண்ட் ஆக்ட் தான் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க அந்த மாதிரி ஆக்சுவலா செஞ்சாங்க உண்மையை சொல்லணும்னா ஒரு விஷயத்த சரியா விசாரிக்காம இமீடியட்டா ஒருத்தரை வந்து புடிச்சு ஹாரஸ் பண்ணி அவங்க பண்ணதுதான் சமூக குற்றம் நம்ம கேள்வி கேட்கணும் அன்னைக்கு ஷூட் மாதிரி ஒரு வந்தாரு அங்க வந்து எதிர்பார்த்தது அந்த மாதிரி சம்பவம் நடந்தது இப்ப நான் வந்து அவரோட மனைவி அந்த படத்தோட டிரெக்டர் சோ எனக்கு இந்த விஷயம் நடந்த உடனே இமிடியேட்டா எனக்கு தெரிஞ்சிருச்சு நாங்க இமீடியட்டா போய் அந்த மெயின்டெனன்ஸ்ல நான் ஊர்ல இருந்து வந்த உடனே போய் அவங்கள பார்த்து பேசி இது என்ன ஏதுன்னு கேட்டு விளக்கமும் கொடுத்து முடிச்சுட்டோம் அது எல்லா பிரச்சனையும் அங்கேயே சால்வ் ஆயிடுச்சு இது நடந்து இப்ப ஏழு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு நாங்க அந்த வீட்டுல குடியும் இல்லை நாங்க வேற வேறு வந்து இதா தான் இதை வந்து பிரச்சனை இந்த பிரச்சனை பிரச்சனையாக்கறாங்க யாருன்னு கூட எனக்கு தெரியல கேள்விப்பட்டதை அது வேற ஒருத்தங்க ஆக்கணாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அந்த பர்டிகுலர் நபர் வந்து யாருன்னு எனக்கு தெரியல அவங்க முன்னாடி கிடையாது ஆஹ் அவங்க பாக்கிறது கிடையாது எதுக்காக தேவை இல்லாம ஒரு பிரச்சனை பண்றாங்க நான் விசாரிச்ச வரைக்கும் நாங்க இங்கிருந்து காலி பண்ணிட்டு வந்தப்பறந்தா இவங்க அங்க குடிக்க போயிருக்காங்க அவங்க அந்த நிர்வாகத்தின் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அந்த கம்ப்ளைண்ட் சம்பந்தமா அத ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த நிர்வாகத்தின் மேல தப்பிருக்குறதுக்காக சம்பந்தமே இல்லாம இந்த வீடியோ வந்து அவங்க யூஸ் பண்ணி இந்த தேவை இல்லாம இவங்களை இருக்க வேண்டிய அவசியமே சொல்ற கணக்குப்படி பார்த்தா அவங்க இஷ்யூ மேல நாங்க வீட்டை காலி பண்ணது செப்டம்பர்ல மேக்கும் செப்டம்பருக்கும் எத்தனை மாசம் இருக்கு அந்த வீட்டுல வச்சுதான் நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு அதுக்கப்புறம் அத்தனை நாள் நாங்க அந்த வீட்டுல இருந்திருக்கோம் அப்புறம் நாங்களே அந்த ஆகி அதை காலி பண்ணுவோம் இப்ப புகார் யார் மேல மேடம் கொடுத்துருக்கீங்க அது நான் இப்போ ரிவீல் பண்ண முடியாதுங்க அந்த வீடியோ யார் பரப்பினாலும் அவங்க மேல பர்டிகுலரா யார் என்னன்றது உங்களுக்கு தெரியாது அது சொல்லி கண்டுபிடிக்க சொல்லி சொல்லி பட் எனக்கு ஒரு ஆள் மேல இருக்கு ஆனா அத நான் உறுதியா தெரியாம மீடியால சொல்ல முடியாது அதனால நான் எந்த பேரும் குறிப்பிட விரும்பல இப்ப அந்த பில்டிங்ல இருக்காங்க புகார் கொடுத்தாங்களா அவங்க வந்து சமம் அவங்கதான் தான் ஒரு யோசனை இருக்கு அந்த பிரச்சனை எழுப்புனவங்க தான் அந்த பிரச்சனை எழுப்புனவங்க தான் இந்த பிரச்சனை ஆமா அப்படி தான் யூகிக்கிறேன் அந்த சம்பவம் எங்க நடந்துது இதுக்கு அப்புறம் அந்த சம்பவம் எங்க நடந்துது அந்த அடுக்குமா ஐயப்பன் தான்

அரசு அரசியல் ரீதியான இந்த மாதிரியான அவதூறு வந்து தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்தே நம்மளால இப்படிதான் வன்முறை வந்து தொடுத்துட்டு இருக்கிறாங்க ஒண்ணு என் குடும்பத்தை பத்தி ஆச்சரியமாக பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள் அப்புறம் என்னை பத்தியே தவறுதலான முறையில இது பண்றதுன்ற மாதிரி தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு ஸோ அதுல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கடந்து போவது ஏன்னா இது குறிப்பாக ஒரு கஷ்மத்துக்காக பண்ண ஒரு விஷயம் ஒரு வந்து கைவிட அதே சமூகத்துல வந்து இந்த அளவுக்கு அதை ஒரு வீடியோ எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி சம்பந்தம் அதுக்கு கீழே மூலம் அச்சுக்கமான கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறது அது அதுக்கு என்ன வார்த்தைகளுக்கு சொல்லி அதை விவரிக்கிறது எந்த நைட்ல வந்து நான் டெஸ்ட்டு போட்டு எங்கள் வீட்டு வார்த்தைகளில் வரது உங்களுக்கு அது யார் நைட்ல இருந்தாலும் வீட்டுக்குள்ளாங்க எங்கள் கால்நாடிலாம் நடந்து நடக்கும் எங்களுக்கு எல்லாத்தையும் விட்டாலும் சட்டம் நம்மளை காப்பாறும்